தங்கம் விலை இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே தாறுமாறாக உயர்ந்து மக்களை கதி கலங்க வைத்து வருகிறது. இடையிடையே சற்று குறைந்தாலும் அவ்வப்போது புதிய உச்சம் தொட்டு நகை பிரியர்களுக்கு ஷாக் கொடுத்தது. கடந்த சில வாரங்களாக தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வந்தது. குறிப்பாக டிசம்பர் மாதம் தொடக்கத்தில் சவரன் தங்கம் ரூபாய் 95,000ஆக இருந்த நிலையில் படிப்படியாக உயர்ந்து கடந்த திங்கட்கிழமை ரூபாய் 99,000ஐ தாண்டியது. அதன் பிறகு கிட்டத்தட்ட தேதிகளில் ரூபாய் 1 லட்சமாகவும் அடுத்த நாள் ரூபாய் 1,40,000ஆகவும் புதிய உச்சத்தை தொட்டது. இந்த தொடர் விலை உயர்வால் நகை பிரியர்கள் கலக்கமடைந்தனர். கடந்த வார திங்கட்கிழமை தங்கம் விலை சற்று குறைந்தது. செவ்வாய்க்கிழமை தங்கம் விலை ரூபாய் 640 குறைந்திருந்தது. புதன்கிழமையும் சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 40 குறைந்து ரூபாய் 99,320க்கு விற்பனையானது. வியாழன் மற்றும் நேற்று விலை அதிகமாக விற்பனையானது. இந்நிலையில் இன்று சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் அதிகரித்து சவரம் ரூபாய் 99,840க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் 12,480. 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 13,615க்கும் ஒரு சவரன் ரூபாய் 1,08,920க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 18 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராம் ரூபாய் 10,420க்கும் ஒரு சவரன் ரூபாய் 83,360க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் சென்னையில் இன்று வெள்ளி விலை ஒரு கிராம் ரூபாய் 231ஆகவும் ஒரு கிலோ வெள்ளி விலை ரூபாய் 2,31,000ஆகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று தங்கம் விலை சற்று அதிகரித்திருப்பது மக்கள் மனதில் ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்தடுத்த நாட்களில் தங்கம் விலை நிலவரத்தில் என்ன மாற்றம் நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.